அந்த நேயர்களே, இப்பொழுது உங்கள் முன் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான ஜனாப் எம். அப்துல் ரஹ்மான் அவர்கள் இப்பொழுது மீடியா வாய்ஸ் வெப் டிவிக்கு ஆம்பூர் கடந்த வாரம் நடந்த ஆம்பூரில் நடந்த நிலைகள் என்ன என்பதை பற்றி பேட்டியளித்துள்ளார்.
ஆம்பூரில் வசித்து வந்த ஷமீல் பாஷா ஒரு பெண்ணோடு தொடர்பு கொண்டதாக பள்ளிகொண்டா காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார். விசாரணை என்ற பெயரில் ஷமீல் பாஷா அழைக்கப்பட்டிருக்கிறார். காவல் நிலையத்தில் விசாரிப்பதற்கு பதிலாக அந்த காவல் நிலையத்தினுடைய உயர் அதிகாரி மார்டின் என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரி ஷமீல் பாஷாவை காவல் குடியிருப்பு கட்டிடத்திற்கே கொண்டு சென்று விசாரணை என்கிற பெயரில் ஏறத்தாழ 4 அல்லது 5 நாட்கள் கடுமையாக அடித்து சித்திரவதை செய்து உண்மையை சொல் என்றெல்லாம் மிரட்டி மிகவும் கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கிறார். அவன் பலமுறை எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு தொடர்பில்லை, அந்த பெண் என்னுடைய தொடர்பில் இல்லாதவள், இப்படி அபாண்டமாக பழி சுமத்தாதீர்கள் என்று பலமுறை சொல்லியும் கூட அவனை கடுமையாக எந்த அளவிற்கு அதிகமான அளவிலே சித்திரவதை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு கொடுமையான சித்திரவதைகள் கொடுக்கப்பட்டு இனிமேலும் அவனால் தாங்க முடியாது என்கிற நிலை வருகிற போது அவன் வீட்டுக்கு அனுப்பப்படுகிறான். அங்கே அவனுடைய உடல்நிலை மோசமான ஒரு சூழ்நிலைக்காகி வேலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கேயும் முடியாது என்று சொல்லப்பட்ட பிறகுதான் சென்னை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போய்விட்டான். அடித்த அடியில் கொடுத்த சித்திரவதையில் அவனுடைய கிட்னி, கல்லீரல் போன்ற உடல் உள்ளுறுப்புகளெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலையில் இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்கிற வகையில் அவனுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே முஸ்லிம் லீக் தலைமையிலிருந்து ஆம்பூர் நகர பொறுப்பாளர்களுக்கு தகவல் கொடுத்து உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து, மாவட்ட காவல்துறை நிர்வாகத்தினரை சந்தித்து, புகார் கொடுத்து உடனடியாக அந்த மார்டின் என்கிற சித்திரவதை செய்த அந்த கொடுமைக்காரனான போலீஸ் உயர் அதிகாரியின் மேல் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இறந்துவிட்ட ஷமீல் பாஷாவினுடைய குடும்பத்திற்கு தகுந்த நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்றும், இனிமேல் இப்படிப்பட்ட கொடுமையான செயல்கள் காவல் நிலையத்தில் அரங்கேறக்கூடாது என்பதனை எல்லாம் வலியுறுத்தி முதன் முதலாக முஸ்லிம் லீக் மாவட்ட காவல்துறையை அணுகியது.
ஆமா ஆமா. இல்ல அது.
இந்த விவரங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்ட மாவட்ட காவல்துறை நிர்வாகம் அந்த மார்டின் என்கிற உயரதிகாரி செய்தது சரிதான் என்றோ அல்லது விசாரணை மட்டும்தான் செய்தோம், அவன் இறந்ததற்கும் நமக்கும் தொடர்பில்லை என்றோ வீண் விதண்டாவாதம் செய்யவில்லை. உடனடியாக மாவட்ட காவல்துறை உயர் நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டதனுடைய வெளிப்பாடாக அந்த பள்ளிகொண்டா இன்ஸ்பெக்டர் மார்டின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி மாவட்ட எஸ்பிஏ எஃப்ஐஆர் ஃபைல் செய்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிட்டார். நடவடிக்கை என்று சொன்னால் உடனே அந்த குறிப்பிட்ட நிமிடங்களுக்குள் நடக்காது. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டதே மிகப்பெரிய ஒரு விஷயம். தகுந்த விசாரணைக்கு பிறகுதான் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். உறுதியும் தரப்படுகிறது. நாம் எதிர்பார்த்ததை விட அந்த நம்பிக்கை உருவாகியது. எனவே காவல்துறை மாவட்ட நிர்வாகம் எஸ்பி, டிஐஜி முதற்கொண்டு மார்டின் என்கிற அந்த இன்ஸ்பெக்டர் மீது தகுந்த நடவடிக்கையை எடுப்பதற்கு காரியங்களை செயல்பாடுகளை முடுக்கிவிட்டார்கள் என்பது உண்மை. இந்த நிலையில் சில அமைப்புகளை சார்ந்தவர்கள், ஆம்பூர் அல்லாத மற்ற வெளியூர்களிலிருந்து வந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம், போராட்டம் செய்ய போகிறோம் என்றெல்லாம் அறிவிப்பு செய்து கொண்டிருந்த அந்த கால சூழ்நிலையில் நாம் உண்மையிலேயே அச்சப்பட்டோம். இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் இறங்குவதனால் இந்த குற்றச் செயலில் அத்துமீறி நடந்த இந்த மார்ட்டின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக காவல்துறை ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீதும் போராட்டக்காரர்கள் மீதும் அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையாக அது மாறிவிடுமே என்கிற கவலை உணர்வோடு நாம் யாரையும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று அவசரப்படாதீர்கள் என்று நாம் கேட்டுக்கொண்டதோடு மாத்திரமல்ல, ஆம்பூர் நகர முஸ்லிம் லீக் சார்பாக பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக ஒரு வால் போஸ்டரே அடித்து உடனடியாக ஒட்டுவதற்கு ஊர் முழுவதும் நகர் முழுவதும் ஒட்டுவதற்கு ஏற்பாடு செய்தோம். அதிலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். நம்முடைய புகாரின் அடிப்படையில் போலீஸ் உயர் நிர்வாகம் மார்டின் என்கிற போலீஸ் உயர் அதிகாரி மீது FIR file செய்து நடவடிக்கை எடுப்பதற்குரிய எல்லா வேலைகளையும் செய்து வருகிறது. ஒரு நாள் அல்லது 2 நாட்களுக்குள்ளாக நமக்கு முடிவு தெரிய வரும். அவசரப்பட வேண்டாம். ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் என்று எதிலும் ஈடுபட்டு தகாத சூழ்நிலையை விலைக்கு வாங்கிவிட வேண்டாம். தயவு செய்து பொறுமையாக இருங்கள் என்கிற வேண்டுகோளையே மையமாக வைத்து அந்த வால்போஸ்டரை கூட நகர் முழுவதும் ஒட்டப்பட்டது. அதை பார்த்து சில பேர் கிண்டலும் கேலியுமாக கூட விமர்சனம் செய்தார்கள். அது மாத்திரமல்ல, அதையெல்லாம் தாண்டி அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் என்று உருவாக்கி அங்கே கலவரம் ஏற்படுத்தப்பட்டு போலீஸ் உயரதிகாரிகள் அந்த இடத்திற்கு வந்தபோது போலீஸ் அதிகாரிகளையும் தாக்கி போலீஸ் வாகனங்களையும் எரித்து அந்த பக்கம் வந்த பேருந்தில் வந்த பயணம் செய்து வந்த பொதுமக்களை எல்லாம் பேருந்தை நிறுத்தி இறக்கிவிட்டு பேருந்தை அடித்து நொறுக்கி பெரிய அளவிலே கலவரம் செய்த காரணத்தினாலே போலீஸ் துறை உடனடியாக அங்கே படைகளை இறக்கிவிட்டு கடுமையான ஆக்ஷனிலே இறங்கினார்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனால் அடிதடியை போலீஸ் தடியடி பிரயோகம் செய்தது மாத்திரமல்ல, இன்னும் கொஞ்சம் அதிகமானால் போலீஸ் துப்பாக்கிச் சூடு என்கிற அளவிற்கு கூட முற்றிவிடுமோ என்கிற அளவிற்கு அந்த நிலை அதிகமாக தலை தூக்கியது. கடுமையான ஒரு போர் நடந்த இடம் போல ஆகிவிட்ட அந்த சூழ்நிலையில் காவல்துறை கடுமையாக இதற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு கவனம் செலுத்த தொடங்கியது. நாம் ஏற்கனவே கேட்டுக்கொண்டபடி நடந்திருந்தால் அந்த மார்ட்டின் மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கையில் மாத்திரமே காவல்துறை குறிப்பாக கவனமாக இருந்திருக்கும். ஆனால் காவல்துறையினருடைய கவனம் சிதறடிக்கப்பட்டு இன்றைக்கு போராட்டக்காரர்கள் மீதும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீதும் திரும்பியதுதான் நமக்கு மிகப்பெரிய வேதனையாக மாறியது. இந்த கால சூழ்நிலையில் நாம் சென்னையிலே தலைவர் பேராசிரியர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவாக ஆம்பூரினுடைய முக்கிய சமுதாய பிரமுகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மக்கா ரஃபீக் என்று சொல்லக்கூடிய ஃபரிதா பாபு அவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்கள் வீட்டுக்கே அன்றைய தினம் முஸ்லிம் லீக் தலைமை நிலையத்திலிருந்து குழுவாக சென்று அவரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினோம். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு உரிய நிவாரணம் தரப்பட வேண்டும். காவல்துறை அத்துமீறி நடந்ததற்கு காவல்துறை நிர்வாகத்தின் மீது நாம் எத்தகைய வகையிலே புகார் செய்தோமோ அதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொன்னாலும் கூட இன்றைக்கு காவல்துறையினருடைய முழு கவனம் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது பாய்ந்திருக்கிறது. இன்றைய தினம் இரவு கைது நடவடிக்கையும் நடைபெறலாமோ என்கிற அளவிற்கு ஒரு அச்சப்பாடு, இவைகளை எல்லாம் அவரிடத்தில் எடுத்துச் சொல்லி மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அரசியல் கட்சிகள் சார்பாக அணுகுவதை விட ஜமாத் ரீதியாகவே நாம் மாவட்ட காவல்துறை நிர்வாகத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அணுகி ஒரு சமரசம் செய்து கொள்வதற்கு ஏற்ப பேச்சுவார்த்தை நடத்தலாமே என்று பேராசிரியர் அவர்களும் முஸ்லிம் லீக் தலைவர் பேராசிரியர் அவர்களும் ஆலோசனை செய்து சொன்னார்கள். அதற்கு ஃபரிதாபாபு அவர்கள், இது சரிதான், எல்லா இடங்களிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வருகிற போது அரசியல் லாபம் தேடிக்கொள்ளலாமே என்று முற்படுகிற அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் ஊர் ஜமாத்து பெருந்தகைகளெல்லாம் ஒன்று கூடி அரசியல் கட்சியினுடைய சார்பு இல்லாமல் போலீஸ் துறையையும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சந்தித்து ஒரு சமாதான முயற்சியை மேற்கொண்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்கிற பெயரிலே ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பார்த்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையை காட்டுகிறது என்று கூட அவர் பாராட்டினார். ஆனால் மாறாக என்ன நடந்தது என்றால், அன்று இரவே கைது நடவடிக்கை தொடங்கி ஏறத்தாழ 200 பேர் தொழுகைக்கு சென்றவர்கள், அப்பாவி மக்கள், ஒன்றுமே தெரியாதவர்கள், இந்த பிரச்சனையிலே ஈடுபடாதவர்கள், வெளியூரிலிருந்து அன்றுதான் ஆம்பூருக்கு வந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உள்ளவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் சில மஸ்ஜிதுகளிலிருந்து வெளிவந்த உலமாக்கள் எல்லாம் கூட கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையிலே நாம் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து சென்னையில் அப்பாவி முஸ்லிம்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இதில் சம்பந்தப்படாத பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், நோன்பு நேரம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது, எடுக்கப்பட்ட நடவடிக்கை கண்டனத்திற்குரியது என்றெல்லாம் சொல்லிய பிறகு ஏறத்தாழ பாதி பேரை அவர்கள் விடுதலை செய்தார்கள். 96 பேர் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்படாமல் வேலூர், கடலூர், சேலம் ஆகிய மத்திய சிறைச்சாலைகளுக்கு பிரித்து 30 பேர், 35 பேர், 32 பேர் என்று அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என்கிற செய்திதான் அப்பொழுது நமக்கு கிடைத்தது. உடனடியாக கைது செய்யப்பட்டு 3 மத்திய சிறைச்சாலைகளுக்கும் அனுப்பப்பட்டவர்களை ஜாமீனில் விடுதலை செய்வதற்குரிய எல்லா ஆயத்த ஏற்பாடுகளையும் முஸ்லிம் லீக் மேற்கொள்ளும் என்று பகிரங்கமாக தலைமை அறிவித்தது. அந்த ஜாமீன் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற போதே போட்டிக்கு சில அமைப்புகள் நாங்களும் ஜாமீன் எடுப்பதற்குரிய வேலைகளை செய்வோம் என்று கைது செய்யப்பட்ட அந்த அப்பாவி முஸ்லிம்களிடத்திலே சென்று கையொப்பங்கள் வாங்கி, நாமும் கையொப்பங்கள் வாங்கி அதனை நீதிமன்றத்திற்கு அனுப்புகிற நேரத்தில் இது சட்ட சிக்கல் உள்ளது என்று அவர்கள் சொல்ல, அந்த சட்ட சிக்கல் என்ன என்று கேட்கிற போது உள்ளே இருப்பவர்கள் வக்காலத்தில் 3-4 பேர்கள் கையெழுத்து போடச் சொல்லி 3-4 பேர்களிடத்திலும் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். எந்த மனுவை நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்று தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி அங்கே ஜாமீன் மனுவே நிராகரிக்கப்படக்கூடிய அளவிற்கு நிலை மாற்றப்பட்டதுதான் நமக்கு வேதனை. இருந்தாலும் கூட கடலூர் மத்திய சிறைச்சாலைக்கு உடனடியாக முன்னாள் சட்டமன்ற முஸ்லிம் லீக் உறுப்பினர் அப்துல் பாசித் தலைமையிலே குழு அங்கு சென்றது. தலைவர் அவர்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப அங்கே சென்று அவர்களை மத்திய சிறைச்சாலையில் நேரில் சந்தித்து அவர்களிடத்திலே கையெழுத்து வாங்கி ஜாமீன் பெறுவதற்குரிய வேலைகளை முஸ்லிம் லீக் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள். நோன்பு வைப்பதற்கு சகர் உணவு, நோன்பு திறப்பதற்கு இஃப்தார் உணவு என்று எல்லா ஏற்பாடுகளையும் கடலூர் மாவட்ட முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் செய்து வருகிறார்கள் என்பது ஒரு செய்தி. அதே போலவே சேலம் மத்திய சிறைச்சாலைக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் பாசித் அவர்களுடைய தலைமையில் முஸ்லிம் லீக் குழுவினர் சென்று அங்கே சிறையில் உள்ளவர்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர்களையும் ஜாமீனில் எடுப்பதற்குரிய வேலைகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. அவர்களுக்கும் இஃப்தார் மற்றும் சகர் உணவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல வேலூர் மத்திய சிறைச்சாலையில் உள்ளவர்களும் சொல்லி அவர்களையும் நம்முடைய குழு சந்தித்தது என்பது ஒரு முக்கியமான தகவல். இதிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கிய அம்சம் என்ன என்று சொன்னால், நம்முடைய சமுதாயத்தவர்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எதையாவது செய்துவிட வேண்டும் என்று முன்வருகிற காரணத்தினால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது இந்த சமூகம்தான் என்கிற ஒரு கடைநிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்திற்கு சரியான தீர்வு நாம் காணுவதற்கு முயற்சி எடுத்தாலும் கூட அந்த தீர்வை பெற முடியாத அளவிற்கு நாமே காரணமாக மாறிவிடுகிறோம் என்பதுதான் வேதனையான செய்தி. இன்றைக்கு தொடக்க கட்டத்தில் காவல்துறை நிர்வாகத்தினரும் நாம் சென்று புகார் செய்த போது அதனை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு பெருந்தன்மையோடு இந்த குற்றச்செயலிலே அத்துமீறி கடுமையான சித்திரவதை செய்த அந்த மார்டின் என்கிற போலீஸ் உயரதிகாரியின் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதி சொன்ன மாவட்ட காவல்துறை நிர்வாகம் இன்றைக்கு அவர் மீது அவர் சஸ்பெண்ட் செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கிறதே தவிர அவர் மீது என்ன கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று இதுவரையிலும் தெரியவில்லை. அப்படி கேட்பதற்குரிய சாதகமான சூழ்நிலையும் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. அந்த சூழ்நிலையை உருவாக்கியதும் நம்மவர்கள் தான் என்பதனை எண்ணுகிற போதுதான் வேதனையாக இருக்கிறது. இப்பொழுது அதை காரணமாக வைத்துக் கொண்டு மத காழ்ப்புணர்ச்சி கொண்ட சில இந்து சமூக அமைப்புகள் முஸ்லிம்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய வகையிலே அடிக்கடி ஆம்பூர் பகுதிக்கு, வேலூர் மாவட்டத்திற்கு வந்து நிகழ்ச்சிகளை நடத்துவதும் செய்தியாளர்களை அழைத்து தகவல்களை பரிமாறிக்கொள்வதுமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை தொடர்ந்து இருப்பதனால் மாவட்ட காவல்துறை நிர்வாகம் உடனடியாக 144 தடை உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே வேண்டுகோள் வைக்க, இன்றைக்கு வருகிற 15ஆம் தேதி வரையிலும் 144 144 தடை உத்தரவு அமலில் இருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வந்து அன்றாட வாழ்வு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொழுவதற்கு மக்கள் செல்ல முடியவில்லை. நோன்பு காலத்தில் அவரவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொள்ள முடியவில்லை. அன்றாட காட்சிகளாக இருக்கக்கூடிய மக்கள் வெளியிலே செல்ல முடியவில்லை. மாணவர்கள் கல்லூரிகளுக்கோ அல்லது பள்ளிக்கூடங்களுக்கோ அச்சமின்றி செல்ல முடியாத சூழ்நிலை. வணிகர்கள் தங்களுடைய வியாபாரத்தை செய்ய முடியவில்லை. ஒட்டுமொத்தமாக நோன்பு காலத்திலே ஒரு அமைதியற்ற சூழ்நிலையை உருவாக்கி ஒரு பதஷ்டத்தை தந்திருக்கிறது காவல்துறை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே தொடக்கத்தில் நம்முடைய புகார்களை எல்லாம் ஏற்று பெருந்தன்மையோடு சரி என்று தொடங்கி அலுவல்களை பணிகளை தொடங்கிய காவல்துறை ஒரு குறிப்பிட்ட இந்த நிலைக்கு பிறகு கடுமையான நடவடிக்கையில ஈடுபட்டு அப்பாவி முஸ்லிம்களை எல்லாம் சிறைப்படுத்தியிருப்பதுதான் மிகவும் கண்டனத்திற்குரிய செயல். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு 144 தடை உத்தரவு பிறப்பித்திருப்பதும் கண்டனத்திற்குரியது. அதனை திரும்ப பெற வேண்டும் என்று நாம் காவல்துறை மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே கேட்டிருக்கிறோம். இப்பொழுது ஆம்பூர் நகரத்தில் பதஷ்டம் இருந்த சூழ்நிலை மாறி 144 தடை உத்தரவுக்கு பிறகு அமைதியாக இருக்கிறது என்றாலும் கூட அச்ச உணர்வு மக்களுடைய மனதிலிருந்து மாறவில்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. இன்னமும் கூட ஒவ்வொரு நாளும் 4 பேர், 5 பேர், 6 பேர் என்று கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சிறை வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நிறுத்தப்பட்ட ஆக வேண்டும். காவல்துறையினர் உண்மையிலேயே இந்த போராட்டத்தில் கலவரத்தை உருவாக்கியவர்கள் யார் என்று அடையாளம் தெரிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை பற்றி நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அப்பாவிகளை அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று சாதாரண செய்திகளை கேட்டெல்லாம் அப்பாவி முஸ்லிம்களை, முஸ்லிம் இளைஞர்களை கைது செய்து கொண்டிருக்கக்கூடிய தொடர் நடவடிக்கை உண்மையிலேயே கண்டனத்திற்குரியது. காவல்துறை உடனடியாக அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று முஸ்லிம் லீக் மிக மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனவே இது சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இறந்து போயிருக்கக்கூடிய அந்த ஷமீல் பாஷா என்கிற இளைஞனுடைய குடும்பம் என்ன ஆனது, அந்த குடும்பத்திற்குரிய நிவாரணத்தை பெற்று ஏதாவது கொடுக்க முடியுமா என்கிற அந்த முயற்சியில் கூட இப்பொழுது தடை ஏற்பட்டிருக்கிறது. இந்த 144 தடை உத்தரவெல்லாம் முடிந்த பிறகுதான் அதை பற்றி விரிவான அளவிலே விசாரித்து அதற்குரிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று முஸ்லிம் லீக் தலைமை காத்திருக்கிறது. எனவே இதன் மூலமாக நாம் சமுதாயத்திற்கு சொல்ல விரும்புவது, சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நம்மவர்களாக இருக்கிற போது அதற்குரிய சரியான தீர்வை காண்பதிலே அதிகமாக கவனம் செலுத்தி நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற இலக்கிலிருந்து அப்பாற்பட்டு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எதையாவது செய்து எத்தகைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்றெல்லாம் இறங்கி சில விஷமிகளுடைய அத்துமீறல் செயல்களுக்கும் நாமே காரணமாக அமைந்துவிட்டு அது கலவரமாக மாறிவிட்ட பிறகு காவல்துறையினருடைய தடியடி பிரயோகம் மற்றும் கைது என்கிற நடவடிக்கைகள் எல்லாம் வருகிற போது இறுதியாக பாதிக்கப்படுவது ஒட்டுமொத்தமாக நம்முடைய சமுதாயம்தான் என்கிற நிலைதான் நமக்கு வருத்தம் அளிக்கிறது. எனவே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் எதையுமே நிதானத்தை இழந்து செயல்படக்கூடிய இந்த செயலிலிருந்து, இந்த நிலைமையிலிருந்து சமுதாயம் மீண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாமே நம்மை அகப்படுத்தி கொண்டு கைது நடவடிக்கைகளுக்கெல்லாம் நாமே காரணமாக இருந்து கொண்டு அதிலிருந்து எப்படி மீள்வது என்று தெரியாமல் இப்பொழுது நாம் விழித்துக் கொண்டிருக்கிறோமே, அந்த சூழ்நிலை இனிமேலாவது ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே சமுதாயத்தை பற்றிய கவலை உள்ளவர்கள், சமுதாயத்தை பற்றிய கவலை உள்ள அமைப்புகள், சமுதாயத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நடைமுறையை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், சங்கைமிகு ஆலிம் உலமா பெருந்தகைகள், நல்லவர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், அரசு துறையிலே பணிபுரியக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் கலந்து ஆலோசனை செய்து முறையான இலக்கை நோக்கி நாம் பயணித்தால் நம்முடைய தீர்வு என்பது மிக எளிதாக கிடைக்கப்பெறும். நம்மை நோக்கி வரக்கூடிய சவால்களை மிக எளிதாக சந்திப்பதற்குரிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் இந்த கலவரத்தின் மூலமாக ஆம்பூர் நிகழ்வு நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பாடம். ஒட்டுமொத்தமாக இப்பொழுது ஆம்பூர் நகர மக்கள் சற்று பதற்றம் இல்லாமல் இருந்தாலும் கூட கைது நடவடிக்கையை தொடர்கிறது, 144 தடை உத்தரவு தொடர்கிறது என்கிற நிலையிலே ஒரு அச்ச உணர்வு, ஒரு பீதி இருந்து இருக்கத்தான் செய்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாள் போக போக அதுவும் முறையாக மாற்றப்பட்டு நல்ல அமைதியான சூழல் திரும்ப வேண்டும் என்று இறைவனை நாம் பிரார்த்திக்கிறோம். அந்த அளவிற்கு காவல்துறை நிர்வாகமும் பொதுமக்களுடைய நலன் கருதி ஒத்துழைக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம்.
இது சம்பந்தமாக நீங்கள் வந்து முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முதலமைச்சரை சந்திப்பதற்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் அமைச்சர்களோ அதிகாரிகளோ கூட மிக எளிதாக சந்திக்க முடியாது என்கிற அளவிற்கு உரிய முதலமைச்சராகத்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய கோரிக்கையை செயலகத்தில் கோட்டையிலே உள்துறை செயலாளருக்கு நாம் வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். தொடர்ந்து அவர்களுக்கு நினைவூட்டி வருகிறோம். அதன் மூலமாக ஒரு தக்க தீர்வு காணப்படும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
இது சம்பந்தமாக மற்ற இயக்கங்களோட நீங்கள் கலந்துரையாடல் பண்ணீங்களா?
மற்ற இயக்கங்களை பற்றிய குற்றச்சாட்டுகள் அதிகாரிகளே நம்மிடத்திலே சொன்னார்கள். உங்களைப் போல அமைதியாக வந்து எங்களிடத்திலே அணுகி சொல்லக்கூடிய காரியங்களை தவிர்த்துவிட்டு இப்படியெல்லாம் இறங்குகிறார்களே என்று கூட சொன்னார்கள். நான் உடனடியாக ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா அவர்களோடு தொடர்பு கொண்டு கேட்டேன். அவரும் மிக கவலை உணர்வோடு இதனை நாம் மிக நிதானித்து அணுக வேண்டிய தருணத்திலே நாம் அணுகி கொண்டிருக்கிற போது சில விஷமிகள் இப்படியெல்லாம் இறங்கி கலவரத்தை உண்டு பண்ணிவிட்டார்களே என்கிற கவலை வேதனை நமக்கு இருக்கிறது என்று கூட அவரும் சொன்னார். ஆக நாம் சட்டமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டு பேசினோம். ஆனால் அமைப்பு ரீதியாக ஒவ்வொரு அமைப்பையும் கலந்து பேச முடியுமா என்றால் அவரவர்கள் அவரவர்களுடைய முடிவுக்கு ஏற்ப அவரவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப செயல்படுகிற போது எல்லோரையும் அரவணைத்து அழைத்து பேச முடியுமா என்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இருந்தாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் நம்மால் என்ன செய்ய முடியுமோ, சட்ட ரீதியாக எப்படி இந்த பிரச்சனையை அணுக முடியுமோ அத்தகைய வகையில் காவல்துறை நிர்வாகத்தையும் மாவட்ட நிர்வாகத்தையும் ஆட்சியாளரையும் நாம் அணுகி அதற்குரிய தீர்வுகளை கண்டு வருகிறோம்.
எங்களுடன் இவ்வளவு பகிர்ந்து கொண்ட அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு நன்றி.